உனக்காக நான் இருக்கிறேன், தேவையில்லாமல் கவலையே படாதே. கெட்ட கர்மாவிலிருந்து தப்ப முடியாது. அந்த கர்மாவின் பலனை நீ முடிக்கும் வரை உன் அருகிலேயே உனக்காக நான் இருக்கிறேன், கவலைப்படாதே என்கிறார் சாய்பாபா. எளிமையும் அன்பையும் போதித்து அருளியவர் பகவான் ஷீரடி சாய்பாபா. தன்னுடைய பக்தர்களிடம், மக்களிடம், அன்பர்களிடம் அன்பையும் கருணையும் வள்ளலை போல வழங்கி அருளினார் சாய்பாபா. அதனால்தான் பாபாவின் புகழ் உலகம் முழுவதும் பரவியிருக்கிறது. பகவான் ஷீரடி சாய்பாபாவின் சக்தியையும் சாநித்தியத்தையும் உலகெங்கிலும் உணர்ந்து சிலிர்த்தவர்கள் இன்றைக்கு சாய் குடும்பத்தில் கலந்திருக்கிறார்கள். சாய்ராம் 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 என்று பகவான் பாபாவை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கிறார்கள். தங்கள் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்களை போக்குவதற்காக கலியுகத்தில் உதித்த அற்புத மகான் என்று ஷீரடி சாய்பாபாவை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் பக்தர்கள். குலதெய்வ பிரார்த்தனையைப் போல, இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளைப் போல சாய்பாபாவை விரதம் மேற்கொண்டு வணங்கி வழிபட்டு வருகிறார்கள் பக்தர்கள். சாய்பாபா அருளிய பொறுமையும் நிதானத்தையும் எவர் ஒருவர் கடைபிடித்து வாழ்கின்றார்களோ அவர்களை ஒருபோதும் பாபா கைவிடுவதில்லை. நம் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே கர்மாக்கள் இருக்கின்றன. அப்பாவுக்கு ஒரு கர்மா, அம்மாவுக்கு ஒரு கர்மா, மனைவிக்கு ஒரு கர்மா, பிள்ளைகளுக்கு ஒரு கர்மா, நமக்கு ஒரு கர்மா என தனித்தனியே இருக்கிறது. அந்த கர்மாக்களை அவரே அனுபவிக்க வேண்டும் என்பதே நியதி. அந்த நியதியை நமக்கு பாபா பல தருணங்களில் உணர்த்திருக்கிறார். எனக்கு இந்த வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று சோர்ந்து போகாதே. உன் வாழ்வில் கெட்ட கர்மாக்கள் இருந்தால் அதை அனுபவிக்க வேண்டும். யாரும் அதிலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனால் நிச்சயம் அதை அடுத்து நல்ல வழி பிறக்கும். என்னை நம்பு, உனக்காக நான் இருக்கும்போது நீ கவலையே படாதே என அருளியிருக்கிறார் சாய்பாபா. எனவே நமக்கு வரும் வேதனைகள், அவமானங்கள், கவலைகள், துக்கங்கள், சோதனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் என சகலத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார் சாய்பாபா. இவை அனைத்தும் நம் கர்மாவின் செயல்களே, கர்மாவை கடப்பதற்கான காரியங்களே. நம்முடைய கர்ம வினையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் சாய்நாதன். அவற்றிலிருந்து மீள்வதற்கான சகல உபாயங்களையும் நமக்கு சூட்சமமாக இருந்து வழிகாட்டி கொண்டிருக்கிறார் ஷீரடி சாய்நாதன். எனவே வாழ்க்கையே பிடிக்கவில்லை என்று ஒருபோதும் கலங்காதீர்கள்.
கவலைப்படாதீர்கள், கர்மாவிலிருந்து தப்பிக்கவே முடியாது. அவற்றிலிருந்து நம்மை காக்கும் சக்தியாக நமக்கு அருகிலேயே இருந்து கொண்டு நம்மை அரணென காத்தருள்கிறார் சாய்பாபா. எந்த ஒரு வேதனைகள் வந்தாலும் சாய்ராம் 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 என்று கண்கள் மூடி 3 முறை சொல்லிக் கொள்ளுங்கள். பாபாவிடம் சரணடையுங்கள். உங்களையும் உங்களின் குடும்பத்தையும் பாபா பார்த்து கொள்வார்.
பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். ஆனந்த கீதாலயம், அது எல்லோர்க்கும் சரணாலயம். பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். சாயி பாபா சாய் பாபா, சாயிநாதா சாயிநாதா, சாயிராம் சாயிராம். பாபா ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
SAI Grace TV சேனலுக்காக சேவர்தினி ஏழுமலை.
ஓம் சாயி ஸ்ரீ சாயி சத்குரு சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி ஜெகம் புகழ் சாயி ஷிரடி வாசா ஸ்ரீ சாயி. ஓம் சாயி ஸ்ரீ சாயி கற்பக தருவி ஸ்ரீ சாயி துவாரகமாயி.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।